குட்டீஸ், வீடியோவில் என்னன்னு பார்க்குறீங்களா? லாங் வீடியோ போடுங்கன்னு சொல்லி மோர் தென் ஃபிஃப்டி கமெண்ட்ஸ் வந்தாச்சு. Mickey Mini say hi. Hi. இதில் நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க, இந்த மாதிரி எத்தனை பாட் அப்படின்னு கேட்டதுக்கு ஐம்பது, நூறு, நூற்றி ஐம்பது, இரநூறு அப்படின்லாம் போட்டிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோவில் வந்து நான் சொல்கிறதுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது மொத்தம் எத்தனை பாட்டுங்கிறத லாஸ்ட் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹோல்ஸ் இருக்குதுல்ல, இந்த கேள்வி கேட்குறதா இருந்தால் எவ்வளோ நம்ம கேள்வி கேட்டே போகலாம். ஏன் இந்த கேள்வியெல்லாம் கேட்குறோம், என்ன இதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கார்டனிங் பேஷன், அதுக்காக தொடங்கினோம். ரொம்ப பிடிச்சி போய் வீட்டில் வளர்த்தோம். வளர்த்திட்டு இருந்து ஒரு கட்டத்துக்கு மேலே அதை சேல் பண்ணலான்ற ஒரு நெக்ஸ்ட் லெவலுக்கு நம்ம போனோம். அது ரொம்ப வரவேற்பை கொடுத்துச்சு. அது இன்னும் நம்மளை மேலே மேலே கொண்டு போயிட்டே இருக்குது. பட் இது ஒரு நாளில் நடந்த விஷயம் கிடையாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும் நீங்கள் அப்படின்றதுக்காகவும். ஏன்னா நிறைய பேர் ஆன்லைனில் சேல் பண்ணால் ஈஸியாக பண்ணிடலாம் போல், நான் இது பண்ணேன் அது பண்ணேன் சிஸ்டர், நான் உங்களை பார்த்து செஞ்சேன் நிறைய பேர் சொல்கிறாங்க. பட் சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு எடுத்த எடுப்புலே எல்லாமே நம்மளுக்கு இது பண்ணிடணும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் இருக்குது. அது இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக நிதானம் இருக்கணும். அதே சமயத்தில் பொறுமை எப்படி இருக்கணும்னு கேட்டால், இன்னைக்கு வச்சா நாளைக்கே அப்படிங்கிறது இருக்கவே கூடாதுன்றதுக்காக எல்லாமே தான் இந்த வீடியோ. இவ்வளோ கஷ்ட நஷ்டங்கள் இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஹோல்ஸ் போட்டிருக்கோம். ஓகே, இது வந்து நம்ம ட்ரில் வச்சு தான், இந்த ட்ரில் பிட் பாருங்கள் எவ்வளோ பெரிய ட்ரில் பிட் வச்சு இந்த பாட்டுக்கு என்ன நம்மளால் பண்ண முடியுமோ அதை தான் பண்ணியிருக்கிறோம். இது பண்ணது எல்லாமே பார்த்திங்கன்னா இப்போ கடையில் கொடுத்து நம்ம ஒரு ஆள் வேலைக்கு கூப்பிட்டு நம்ம பண்ணுறா இருந்தாலும் பண்ணலாம், நம்மளே பண்ணலாம். இந்த ஹோல்ஸ் ஒன்று ஒன்று பன்னெண்டு ஹோல்ஸ்க்கு மேலே இருக்குது ஒரு இதில். இதில் மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா எத்தனை பாட் இருக்குன்னு நான் சொல்கிறேன். இந்த பன்னெண்டு ஹோல்ஸையும் இத்தனை பாட்லையும் எவ்வளோ நேரத்தில் போட்டிருப்போம்னு நீங்கள் நினைக்கிறீங்க? பார்ப்போம். இந்த வீடியோ லாஸ்ட்டில் சொல்கிறேன், எல்லாத்தையுமே லாஸ்ட்டில் சொல்கிறேன், அப்புறம் மறந்துடுவேன். கரெக்டாக டுவெண்ட்டி மினிட்ஸ் டுவெண்ட்டி மினிட்ஸில் இத்தனையும். ஓகே, நான் இதையும் சொல்லிடுறேன். மொத்தம் டூ ஹண்ட்ரட் பாட்ஸ் இதில் இருக்குது. இது வந்து நம்மளோட ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு தான். இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டெப்னா நான் எல்லாத்தையுமே அப்படி தான் நினைப்பேன். ஒரு ஒரு நாளும் பண்ணுற ஒன்று ஒன்றும் மொதல் ஸ்டெப் மொதல் ஸ்டெப்புமே. ஒரு ஒருத்தர் தொட்டி வாங்கும்போது நம்மளுக்கு அந்த சைஸ் தொட்டி வந்து நம்மளுக்கு கிடைக்கல. அதனால தான் நான் இந்த சைஸ் தொட்டி அட்லீஸ்ட் கிடைக்கும் போதாவது வாங்கி வச்சுக்கலாமேன்னு சொல்லி நிறைய வந்து நான் வாங்கி வச்சுட்டது. அந்த இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு இரநூறு பாட் மட்டும் இப்போதைக்கு நம்ம வந்து வேலைக்கு வந்து நம்ம எடுத்துக்கலாம்னு சொல்லி எடுத்து டுவெண்ட்டி மினிட்ஸில், அப்போ ஒரு பாட்டுக்கு எத்தனை நிம் எத்தனை செகண்ட்ஸ் எடுத்திருப்போம் ஹோல் போடுறதுக்குன்னு பார்த்துக்கோங்க. இது எல்லாராலையும் முடியுமான்னு தெரியாது. எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். கன்று பிடிக்கிறதுக்கே முதல்ல நம்மளுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வரணும். அதுக்கப்புறம் அதில் ஸ்ட்ராங்காக வச்சு ட்ரில் போட்டு இது பண்ணுறது இதெல்லாமே இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாமே உண்டு. எடுத்த எடுப்பில் எதுவும் வராது. இதெல்லாம் கிரவுண்ட் ஒர்க் என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் காமிச்சிட்ருக்கேன். அதே மாதிரி இப்போ இருநூறு பாட்டு அங்கே இருக்குன்னா இருநூறு பாட்டுக்கும் மண்கலவை. இது நீங்கள் சாதாரண விஷயம்னு நினைக்கவே முடியாது. உழைப்பு இருக்குது அப்படிங்கிறத தயவுசெய்து நினைங்க. ஐயா, அது என்னது?
வேப்பம் புண்ணாக்கு.
வேப்பம் புண்ணாக்கு. தூங்க. எத்தனை கிலோ ஐயா?
பதினஞ்சு
பாஞ்சு கிலோன்னு சொல்லவா? ஆல்ரெடி நீங்கள் இதில் வந்து அஞ்சு கிலோக்கு மேலே போட்டாச்சு, அதில் ஒரு பத்து கிலோ இருக்குது அப்படி தானே? ஒரு ஏழு எட்டு கிலோ போட்டிருப்பாரு, இப்போ ஒரு போட்டுட்ருக்காரு. மொத்தம் வாங்கிட்டு வந்ததையும் கொட்டிட்டேன் அப்படி தானேயா? Okay okay. ஏன் அப்படின்னா இனிமேல் மழை காலம் பூச்சி வெட்டு வரும், இது வரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்து மாறுபடும். இந்த மண் கலவையில் ஒருத்தவங்க போலே இப்போ வீட்டில் சமைக்கும் போதே மாமியாருக்கு மருமகளுக்குமே இஞ்சி பூண்டை வந்து வெங்காயத்தோடு சேர்த்து போடுறதா, இல்லைன்னா வந்து இஞ்சி பூண்டை ஃபஸ்ட்டு போட்டு வெங்காயம் அப்புறம் போடுறதா, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது. மண் கலவைகள்லையும் அது இருக்கும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு ஸ்டைல். அவங்கவுங்களுக்கு சக்ஸஸ் ஆகி அவங்கவுங்க plants வருதா, வெல் அண்ட் குட், அதை அப்படியே ஃபாலோ பண்ணுவோம். நான் சொல்கிறத கேட்டு ஃபாலோ பண்ணுறவங்க பண் பண்ணுங்க. இல்லை என் மண் கலவை இதுதான், நான் இப்படி தான் பண்ணுறேன், நல்லா வருதுன்னா அதுவும் சந்தோஷம். எப்படியா இருந்தாலும் கடைசியில் சிக்கன் டேஸ்ட்டாக வந்து சாப்பிட போகிறது சாப்பிட தான் போகிறோம். இதுதான் என்னோட இது பார்த்துக்கோங்க. அந்த வகையில் இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு டன்னுக்கு மேலே இருக்கும் இதில் உள்ள மண் கலவை. ஆயிரம் கிலோக்கு மேலே இருக்காது மண்?
ம் இருக்கும்.
ஆ இருக்கும் இல்லையா?
ம் இருக்கும். ம்
ஆயிரம் டன்னுக்கு மேலே இருக்கும்ல.
இருக்கும்.
சி ஆயிரம் டன்னு, சாரி, ஒரு டன்னு அப்படின்னா ஆயிரம் கிலோ இருக்கும், அதுக்கு மேலே இருக்கும். இதை நம்ம என்ன மண்கலவை போட்டிருக்கோம் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். ஒரு ஒரு தடவையும் இது நான் வீடியோ பண்ண முடியாதுப்பா. மண்கலவை ரேண்டமாக நான் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான். அதே மாதிரி சிஸ்டர் பெர்லைட் யூஸ் பண்ணுறீங்களா, இன்னும் எது எதோலாம் யூஸ் பண்ணுறீங்களா, அது அதெல்லாம் நான் பண்ணுறதே கிடையாது. நான் காமனாக என்ன நான் எனக்கு சிம்பிளாக பண்ணிகிட்ருக்கணும் அதை தான் நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இதில் நம்மளுக்கு மணல், செம்மண், கோகோபீத்து வந்து இதில் ஒரு ஃபைவ் கேஜி பார் வந்து பெரிய பார் நான் சேர்த்துருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், கோகோபீத்து வந்து ஒரு ஃபைவ் கேஜி பார் வந்து நான் சேர்த்துருக்கிறேன். ஐயா தான் என்ன சொன்னார்னா, தண்ணி விட்டுக்கலாமா, தண்ணி விட்டு நம்ம வந்து கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இப்போ நாங்கள் தண்ணி விட்டு கலந்துருக்குறோம். ஏன்னா செம்மண் அவ்வளோ இறுகி போயிருந்துச்சு. அது இல்லாமல் மெனுவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஆர்கானிக் மெனுவர் நான் எங்களோட இங்கே பக்கத்தில் இருக்க டாரி ஃபார்மில் வந்து எத்தனை மூட்டை எடுத்தேன், இருபது மூட்டை எடுத்தேனா? ஆமாம், இது ஒரு மூட்டை வந்து ஐநூற்றி ஐம்பது ரூபாவா எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா இதில் போட்டிருக்குது. அவங்க வந்து நம்மளுக்கு மொத்தத்தில் வந்து நான் ஒரு ஒரு டன் அந்த மாதிரி கேட்டேன், இல்லை ரெண்டு டன் கேட்டேன், இல்லை ஒன்று ஒன்றா எடுத்துக்கோங்க மேடம் அப்படின்னு சொல்லி ஒரு டன் ஃபஸ்ட்டு கொடுத்தாங்க. ஆமாம், ஐம்பது கிலோ மூட்டை இருபதுனா ஒரு டன் தானே. ஆமாம், இதிலிருந்து மூணு சாக்கு போட்டிருக்கிறோம் நம்ம. ஓகே, இதிலிருந்து வந்து மூணு சாக்கு வந்து நம்ம போட்டிருக்கிறோம். ஐம்பது நூற்றம்பது கிலோ இதுவே போட்டிருக்கிறோம். அதுக்கு நூற்றம்பது கிலோ அது போட்டதுக்கு செம்மண்ணு கொஞ்சம் நிறையவே நான் சேர்த்துருக்குறேன்ப்பா. செம்மண்ணு கொஞ்சம் நிறையவே சேர்த்துருக்கேன், மணலும் சேர்த்துருக்குறேன் நான் இதில். அது போக இந்த வேப்பெண்ணெய் புண்ணாக்கு வந்து இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இதுதான் சேர்த்து இது பண்ணியிருக்கேன். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ரேண்டமாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ அதில் ஃபுல்லாக எனக்கு ரெயின் லில்லி தான். இப்போ அந்த பாட்டெல்லாம் நான் வச்சுருக்கேன் இல்லையா, அந்த சைஸை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எதுக்காகன்னு கேட்டப்போ என் தங்கங்கள் வந்து சீட்லிங்கு அது நிறைய போட்டீங்க. நீங்கள் சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கே ஒரு ஐடியா வருது, ஏன் நம்ம சீட்லிங்னு. அதுதான் சில பேரோட அறிவுரை கேட்கணுன்றது. ஏன் நம்ம சீட்லிங் வந்து தனித்தனி தனியாக நான் மாற்றணும். அரபிக்கம் அடினியம் எல்லாம் சீட் போட்டு வச்சுருந்தோம்ல, அது எல்லாமே இப்போ த்ரீ ஏப்ரல் வச்சோம். April, May, June, July, four months complete ஆகிடுச்சு. அப்போ இனிமேல் அது பாட் மாற்றக்கூடியது தான். நான் நினச்சேன் அதுக்காகவே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இங்கே தனியாக பாட்டு மூட்டை மூட்டையாக இங்கே வாங்கி வச்சுருக்கேன். இது வந்து நான் ஒரு ரிவ்யூ வேறு போடணும், இந்த பாட்டு பற்றின ரிவ்யூ வேறு போடணும். ஸோ அதுக்கு தனியாக வந்து சிக்ஸ் இன்ச்சு எயிட் இன்ச் பாட்டு நாங்கள் வாங்கி வச்சுருக்கோம். மோஸ்ட்லி சிக்ஸ் இன்ச்சு தான் சேஞ்ச் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி கிராஃப்ட் பண்ண வச்சுருக்கோம்ல அதை. பட் என் தங்கங்கள் நிறைய பேர் சீட்லிங்க நீங்கள் அரபிக்கா அடினியம் சீட்லாம் வச்சுருக்கீங்க போட்டிருந்தீங்கல்ல, அதுக்கு தான் அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு ஒரு வந்துச்சு. சரி ஓகே நம்ம இதில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி thank you for your comments. இந்த இருக்குது பாருங்கள், இதில் கூட வச்சுக்கலாம் தான், நல்லா தான் இருக்குது. ஹோல் போட்டு சூப்பராக இருக்குது. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன்னா இதில் போட்டு சீட்லிங் இதை ஒரு பத்து பத்து வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், நெக்ஸ்ட் இயர் சேலுக்கு சூப்பராக கொடுக்கலாம். ஆக்சுவலி எனக்கு அந்த ஐடியா ஃபஸ்ட்டு இல்லை. நான் வந்து இந்த மாதிரி பாட்டில் தனித்தனியாக இது பண்ண நினச்சேன். பட் அது சாத்தியம்தான், பட் டைம் எடுக்கும், இடம் ரொம்ப இதாகும் நம்மளுக்கு. அப்படிங்கிறப்ப இப்படி ஒரு பாட்டில் வந்து மாற்றி வச்சுட்டோன்னா அது ரொம்ப சூப்பராக இருக்கும்ல. ம் thank you thank you thank you தங்கங்களா. So இதுதான், இதில் மொத்தம் இரநூறு பாட்டு இருக்குது. கமெண்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. நான் இரநூறு பாட்டுன்னு கரெக்டாக கமெண்ட் பண்ணேன் அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் சொன்னவங்க eight nine seven double three eight five eight eight four என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட அந்த மெயில் ஐடி நீங்கள் அங்கே கமெண்ட் பண்ணிப்பீங்களா, அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. சூப்பரான பரிசு காத்திருக்கு. என்ன பரிசுங்கிறத கண்டிப்பாக நான் சொல்லுவேன்.
வாங்கிடணும்.
ஸோ சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா மண் கலவை ரெடி பண்ணுங்க. இதை எத்தனை தடவை ஐயா கலக்குவீங்க? இங்கேயும் அங்கேயுமா?
மூணு கலவை.
மூணு. இப்போ நான் பார்க்க ரெண்டு தடவை பண்ணிட்டீங்க, இன்னும் மூணு தடவையா?
இன்னும் ஒரு இன்னும் ஒரு ட்ரிப்பும் கலக்கணும்.
இங்கேருந்து இங்கே இழுத்து விடுவார் ஐயா, திரும்ப அங்கேருந்து அங்கே இழுத்து விடுவார், திரும்ப இங்கேருந்து இங்கே இழுத்து விடுவார் இல்லையா?
ஆமாம்,
ஆமாம், மூணு கலவை போட்டு கலந்து இது பண்ணி அதுக்கப்புறம் பெரட்டு பெரட்டுன்னு பெர, அப்போ தான் மிக்சிங் செமையாக இருக்குமாங்க.
மூணு கலவை போடணும். கரெக்டு.
இவங்க மிக்சிங் பண்ணுறதே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்தந்த மண் கலவை அந்தந்த பாட்டு அதுக்கானதை கரெக்டாக வைக்கும்போது தான் அது நல்லா வளர்ந்து வரும். என்ன தங்கமே தங்கமே வாலாட்டுறீங்களா தங்கமே? மினிக்குட்டி மினிக்குட்டி மினிமா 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 என்ன மினிமா? மிக்கிமா மிக்கே தங்கம் என்னோட செல்லம். ம் இவங்க ரெண்டு பேரும் தான் இங்கே பாருங்க, நெளிக்கிறத பாருங்க, நெளிக்கிறத பாருங்க. இந்த இடத்துல இவங்க பண்ணி வச்ச வேலை இருக்கே வேலை, எப்பா உங்களுக்கு தான் தெரியுமே, ஒரு வீடியோ போட்டிருந்தேன், ஷார்ட்ஸ் வீடியோ. இங்கே பாருங்க, என்னடா இந்த குழந்தைங்கள பார்த்தா தின்ன தின்ன திகட்டாத கனிம்பாங்க. அதுங்களை கொஞ்சம்னா கொஞ்சிட்டே இருப்போம் மாமா. அது மாதிரி தாங்க இவங்களும் நேரத்தை தின்னுடுவானுங்க. அப்படியே நம்ம நின்னோன்னா நின்றுட்டே இருக்க வேண்டியது தான். இது பண்ணுற ஒரு ஒரு சேட்டையும் என்ன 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 ம் நீ என்ன இது சாதுங்க, அவ்வளோ சாது, அவ்வளோ சாது இது. ஆனால் இதுதான் பையன், அவ்வளோ சாது.
இது இருக்குது பாருங்கள், அப்பா சரியான ஆள் இது. கலந்து விட்டுட்ருக்காங்க பாருங்கள் ஐயா. ஸோ வீடியோவில் நான் சொன்னபடி அது என்ன எத்தனை பாட்டுன்னு நான் சொல்லிட்டேன். அதுக்கு இப்போ ஆன்சர் பண்ணவங்க எனக்கு இது பண்ணுங்கள். அதுக்கப்புறம் என்ன எதுக்காக அப்படின்னு நான் சொன்ன விஷயத்தையும் நான் வந்து ரிவீல் பண்ணிட்டேன். என்ன மண் கலவையை ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதுதான் GARDEN மெயின்டெனன்ஸ் ஒர்க்குன்னு சொன்னது. இதெல்லாம் வச்சு அதில் நம்ம என்ன செடி வைக்கிறோன்றதை வச்சு இத்தனையும் பண்ணிவிட்டு நான் வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் இதில் சொல்கிறேன் என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், இது வந்து நம்மளோட இந்த பாட்டுங்க. இந்த பெரிய பாட் எல்லாமே நம்ம வந்து வாங்கி வச்சது. இந்த பெரிய பாட்டு வந்து இன்னுமே டேபிள் ரோஸ்க்காக ஃபஸ்ட்டு நம்ம இது பண்ணியிருந்தோம்ல, ரொம்ப இருந்ததுனால ஓகே அப்படின்னு சொல்லி நான் வந்து விட்டுட்டேன். ஏன்னா ரொம்ப அதிகமாக இது பண்ண வேண்டாமே அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டுருக்கிறேன் நான். ஏன்னா இனிமேல் மழை காலம் வேறு, கொஞ்சம் அதை அதிகப்படுத்தலான்னு பார்த்தேன். அப்புறம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி இப்போதைக்கு ஸ்டாப் பண்ணியிருக்கேன். மாட்டு சாண எரு வந்து போடலன்னு கேட்பீங்க. நான் வந்து செடிக்கு அடினியமுக்கு மெயினாக வைக்க போகிறதுக்குலாம் நான் மாட்டு சாண எரு கலக்கிறதில்ல. ரெயின் லிலிக்கு மட்டும்தான் நான் கலக்கிறதா என்னோடய ஃப்யூச்சர் பிளான் இருக்குது. இது வரைக்குமே அப்படி தான் கொஞ்ச நாள் பா ஃபாலோ பண்ணிட்டுருக்கேன். மாட்டு சாண எரு எனக்கு அடினியமுக்கு வந்து அவ்வளோதான் ரிசல்ட்டு தான் இல்லைங்க. அதனால் நான் வந்து ரிசல்ட்டுன்னு சொல்ல முடியாது. எனக்கு என்னது மாட்டு சாண எரு எனக்கு செட் ஆகலை அப்படின்னு சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். அதனால் நான் மாட்டு சாண எருவை வந்து கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஆர்கானிக் மெனியூர் இது, அதுக்கப்புறம் வந்து நம்மளோட சாப்பிட்ற பொருள் இல்லை இல்லையா, நான் அப்படி நினச்சி தான் ஆர்கானிக் ஆர்கானிக்னு ஒரே வீட்டு இதாக மாட்டு சாண எரு போடலாம்னு நினச்சிருந்தேன். அப்புறம் தான் எனக்கு ஒரு அட்வைஸ் பண்ணாங்க, ஏ இது என்ன சாப்பிட்ற பொருளா, அடினியம் இந்த மாதிரி இது தானே, அதுக்கு நீ ஏன் வந்து இன்ஆர்கானிக் வந்து யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னதுனால தான் உங்களுக்கு தெரியும் ஆஸ்மோகோட் இதெல்லாம் போடும். பட் இந்த பேட்சில் வந்து நான் ஆஸ்மோகோட் இது வந்து நான் சேர்த்தலை. இந்த மெனியூர் இதுவே சூப்பராக இருக்குன்றதுக்காக நான் இதில் வந்து ஆஸ்மோகோட் இது சேர்த்தலைங்க. அதேமாதிரி இந்த செல்லம் பூத்துருந்தாங்கல்ல நம்மளோட சீடு க்ரோனு, இவங்களுக்கு பேர் கேட்டிருந்தேன். கலர் பார்த்துக்கோங்க, பேர் கேட்டிருந்தேன். ஏகப்பட்ட போட்டியில் கலர் பேர் வந்து இப்போ போயிட்டுருக்குது. இங்கே பாருங்களேன், ஃபுல்லாக விரியட்டும்னு இருக்கு. இன்னும் கொஞ்சம் அந்த அதெல்லாம் விரியட்டும். கண்டிப்பாக பேர் ரிவீல் பண்ணுவேன் நான். இங்கே பாருங்கள், சான்ஸ் கொடுப்பேன். ஏன்னா நிறைய பேர் வீக்கெண்டில் பார்ப்பாங்க. ஐயோ மிஸ் பண்ணிட்டேனே சிஸ்டர், நான் இந்த பேர் சொல்லியிருப்பேனே அந்த பேர் சொல்லியிருப்பேனேன்னு சொல்லலாம். அதுக்காக தான். இங்கே பாருங்கள், ரெண்டு வருஷம் ஏன் சிஸ்டர் வெயிட் பண்ணீங்க பேரே வைக்காமல் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா ரெண்டு மூணு வருஷம் இருக்கும். ஏன் அப்படி கேட்குறீங்க அப்படின்னா கேட்பீங்க. ஒருவேளை கேட்குறீங்கன்னா நான் சொல்லுவேன், ஒரு தடவை மாதிரியே இன்னொரு தடவை பூக்காது. சில இது கான்ஸ்டண்ட்டாக எப்படி தான் பூக்குதுன்னு ஒரு அப்சர்வேஷனுக்காக தான் வெயிட் பண்ணது. எல்லாமே இதே மாதிரி தான் பூக்குது. அப்போ நம்ம இவ்வளோ பெருசாக சயான் இருக்குது, நம்ம கிராஃப்ட் பண்ணி ஒரு லெவலுக்கு ஒரு முப்பது பேர்த்துக்கு நம்ம தங்கங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா அந்த பேர் சொல்லி நம்மளோட ஹைப்ரிட்னு கொடுக்கணுன்றதுக்காக தான் நான் வெயிட் பண்ணது. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபிலிப்பைன்ஸில் என் ஃப்ரெண்டு அவன் வந்து ஒன்லி சீட் க்ரோன் plants இந்த மாதிரி ஹைப்ரிட்ஸ் நிறைய இது பண்ணுறவங்க. எனக்கு அவ்வளோ விருப்பப்பட்டு விருப்பப்பட்டு நான் வந்து கேட்டேன் சில ஹைப்ரிட்ஸ் எல்லாம். அப்போ அவங்க சொன்னாங்க, நீ ஏன் பண்ணக்கூடாது, நீ பண்ணலாம் பாரு. ஒரு சின்ன ஒரு பொறி தான் எனக்கு அவங்க கொடுத்தது. அதுக்கப்புறம் தான் நான் என்ன பண்ணேன், சரி ஓகே நம்மளே இது பண்ணலான்னா நம்மளோட அந்த ஹைப்ரிட் அது வந்தது. இன்னும் நிறைய ஹைப்ரிட்ஸு பேர் வைக்காமல் நம்மளோட சீட் போட்டு வந்த தங்கங்கள் இருக்காங்க. ஸோ அந்த இதெல்லாம் இங்கே பாருங்கள், வா என்ன அழகு இல்லை. இதை உருவாக்கின ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உருவாக்கியிருப்பாங்கல்ல, அவங்கக்கிட்ட சீட் போட்டு வளர்ந்து வந்திருக்கும்ல, அவங்க என்ன ஒரு இதாக இருப்பாங்க யோசிச்சு பாருங்களேன், பெருமைப்படணும்ல. செம்ம அழகி, செம்ம அழகின்னா செம்ம அழகி. இங்கே பாருங்கள், நான் இந்த வருஷம் இவ்வளோ சீட் போட்டு வச்சு இது பண்ணதில் நான் வேண்டிகிட்டு இருக்கிறேன், கடவுளே எல்லாரும் பயங்கர மாதிரி ஒரு அழகு கலரை எனக்கு கொடுப்பா அப்படின்னு ஆசைப்படுறதுக்கு ஒன்றும் தப்பு இல்லை, அத்தனைக்கும் ஆசைப்படு அப்படிங்கிற மாதிரி நான் இதுதான்ப்பா உங்ககிட்ட கேட்குறேன், ப்ளீஸ்ப்பா இந்த மாதிரி ஒரு அழகி எனக்கு கொடுத்துருங்கப்பா அப்படின்னு கேட்டுட்ருக்கேன். பார்க்கலாம் எப்படி வருது என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு செம்ம பேர் வைக்கிற பேர் வைக்கிறது பூரா உங்கள் கையில் தான் தங்களை விட போகிறேன். உங்கள் கையில் விட்டு நீங்களே பேர் வச்சு இது பண்ணிடுங்க. அது மாதிரி நம்மளோட அது இப்போ அடுத்து நம்ம வெளியில் அந்த பேர் வச்சு நம்ம கொடுக்கும்போது நம்மளுக்கு பெருமை தான். இப்போ எப்படி என்னது இது சொல்கிறது, முரினா, அதே மாதிரி இந்த ஃபெத்னியாங், இதெல்லாம் நம்ம எப்படி சொல்லி கொடுக்குறோம், அது மாதிரி நம்ம கிட்டேருந்து வர்றதை நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப பெரிய ஆசை. இங்கே பாருங்க அந்த கலரை, அப்பா கரு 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 கருன்னு என்ன அழகாக இருக்குது. ஸோ கமெண்ட் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லா தங்கங்களுக்கும் ரொம்ப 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 நன்றி. இங்கே பாருங்களேன், என்னப்பா இப்படி இருக்குது இந்த கலர் பாருங்களேன். அப்படியே சேஞ்ச் ஆகும்போது இப்படி ஆயிடுதுப்பா. இதான் கொடுமை இதில். இந்த கலரில் வந்து இது நிறைய பேர் கொடுத்தோம் லாஸ்ட் இயர், இப்படி ஆயிடுது. இங்கே பாருங்களேன், என்ன ஒண்டர் இல்லை பாருங்களேன், சூப்பராக இருக்குல்ல ஒரே ஸ்க்ரீனில் ரெண்டு. சரி, நம்ம பேசின பேசிகிட்டே இருப்போம். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Happy gardening.